ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேடி வரும் யோகம் நிகழ்ச்சியில் ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை பார்த்துட்டு வரோம். இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் வாக்கு யோகி திரு பொதுவுடை மூர்த்தி அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவருடைய ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கான பதில்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கிய தடையினால நிறைய பேர் டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்ற ஒரு ஆப்ஷனை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இதற்கு என்ன மாதிரியான கிரகங்கள் காரணம்? ஏஎல்பியில் என்ன மாதிரி லக்ன புள்ளி அமைஞ்சிருந்தால் இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுக்கான பரிகாரங்கள் எதாவது இருக்கா?
அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் வந்து தனிப்பட்ட முறையில் தான் சார் அது பலன் சொல்ல முடியும்.
ஓகே
ஏன்னா இது ஒரு நபர் சார்ந்த நிகழ்வு அல்ல. ஏன்னா இரண்டு பேர்களோட முடிவு, கணவன் மனைவியோட அமைப்பு இதில். இப்போ உங்களுக்கு கை வலிக்குது சார், உங்க கை வலிக்கிறதுக்கு காரணம் இதுதான் சொல்லிடலாம், இல்லை கை வலிக்கிறதுக்கு காரணம் இதுவாக இருக்கலாம்னு சொல்லிடலாம். ஆனால் இங்கே குழந்தை இல்லை அப்படின்னா இது வந்து கணவருடைய நிலையிலேருந்து பிரச்சனை இருக்கா, இல்லை மனைவியோட நிலையிலேருந்து பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப கவனமாக இதை பார்த்தா தான் நம்ம வந்து இது வந்து, ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, சார் நான் 3 வருஷம் 3 தடவை ரெடி பார்த்தேன், டாக்டரை பார்த்தேன், எனக்கு கன்சீவ் ஆகலை, 2 தடவை டெஸ்ட் டியூப் பேபி வச்சு இது பண்ணி பார்த்தேன், முயற்சி பண்ணோம், ஐவிஎஃப் பண்ணோம், 2 தடவை 3 தடவை பண்ணி பார்த்தோம், நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம் ம்
இப்போ இதுக்கான பொருளாதார செலவுங்கிறது ஒரு பக்கம், மன உளைச்சல் ஒரு பக்கம், இது இல்லாமல் அந்த உடலோட வேதனை இருக்குது பாருங்க.
மனம் சார்ந்த
அதாவது உடல் இருக்கக்கூடிய அந்த ஒரு வருடம் 3 மாத காலம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்க.
அசௌகரியம்.
இதை வந்து ஏன்னா இதை பற்றி நிறைய நிகழ்வுகள் நான் ஆய்வு பண்ணப்போ எனக்கு தெரிஞ்ச நிகழ்வு வந்து 2 பேர் சைட்லையும் இதில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது.
சரிங்க.
இப்போ மருத்துவம் அப்படின்னு போயிட்டா பெண்ணோட ஜாதகம் பலமாக இருந்தால் கூட இந்த கருமுட்டை எடுத்து வளர்த்து வச்சு அந்த கரு உண்டாக்கிடலாம்.
ஓகே.
அப்போ நம்ம பெண்ணோட ஜாதகத்தை ஃபஸ்ட்டு பார்க்கணும். அந்த பெண்ணோட ஜாதகத்தில் என்ன அப்படின்னா எப்பயுமே வந்து ஒவ்வொரு லக்கணமும் பேசிடுவோம். ஏன்னா இந்த வீடியோ வந்து ஒரு லக்கணமாக ஒரு இப்போ மேஷ லக்கணம் அப்படின்னு ஒருத்தருக்கு வந்துச்சு அப்படின்னா இந்த எப்பயுமே இந்த மேஷ லக்கணத்துக்கு சனி பகவான் பலப்படணும்.
ஆமாம், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஓகே. ஏஎல்பி லக்னம் மேஷ லக்னமாக இருந்துக்கிறவங்களுக்கு தான் ஐயா இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க.
ஏன்னா இந்த மேஷ லக்கணம் வந்து ஒருத்தருக்கு போகும்போது சனி பகவான் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம பலன் சொல்ல முடியும். அப்போ சனி பகவான் பலமாக இருக்குது. இப்போ இந்த சூரியனுக்கும் சனிக்கும் உள்ள தொடர்பு, இப்போ இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் 6, 8 இருந்துச்சு, சஷ்டாஷ்டகத்தில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த குழந்தை பிறப்புங்கிறது, அது மருத்துவம் மூலமாக குழந்தை பிறப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம்.
ஓகே ஓகே.
இப்போ அடுத்து வந்து நம்ம ரிஷப லக்னம்.
ஓகே.
இந்த ரிஷப லக்னத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதேமாரி இந்த ரிஷபத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் பலப்படணும்.
ம்.
இல்லைன்னு வச்சுங்களேன் ரொம்ப கஷ்டம். இப்போ முன்னாடி நம்ம சூரியன் சொன்னோம்னா இப்போ வந்து இதில் வந்து புதன் சொல்லுவோம்.
ஓகே.
இப்போ அந்த புதனுக்கும் உள்ள சனிக்கும் உள்ள தொடர்பு இல்லை சார்.
சனிக்கும்
இந்த புதனும் சனியும் பார்த்தீங்கன்னா ஏஎல்பி லக்கணம் வந்து ரிஷபத்துக்கு 6ல் இருக்குது, மருத்துவ செலவு உண்டு.
ம். ஓகே.
இல்லை சார் அது அட்டமத்தில் இருக்குது, அப்போ எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அதிலே ரிஷப லக்கணத்திற்கு 11ல் புதனும் சனி இருந்துச்சுன்னா அந்த குழந்தை பிறப்பு கிடையாது.
ஓ!
இப்படி இது ஒரு ரூல். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பாவகத்துக்கும் நம்ம சொல்லும்போது மட்டும்தான் சொல்ல முடியும்.
ஓகே. அவ்வளோ அக்யூரேட்டா நம்மளால சொல்ல முடியும். ஓகே.
இது என்னன்னா ஒரே ரூல் தானே சார். இப்போ ஏஎல்பியை பொறுத்தளவுக்கு இது நடக்கும், இது நடக்காது, இது வாய்ப்பு இருக்குது, முயற்சி பண்ணுங்க.
ம். ஓகே. ம்.
இப்போ வாய்ப்பு இருக்குங்கிறது காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் பலமாக இருந்ததொட்டு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவோம். ரெண்டு கிரகம் வாய்ப்பே இல்லை, ரெண்டு கிரகம் இல்லைன்னு வச்சுங்களேன், இது வந்து மெனக்கிட வேண்டிய இல்லைங்க.
ம், ம். ஓகே.
இப்போ நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு தத்து குழந்தை எடுத்துங்க, அடுத்த குழந்தை தத்து குழந்தை எடுத்துங்க அப்படின்னு சொல்லிடுவோம்.
அடுத்த ஆப்ஷன்ஸ் போயிடலாம். ஓகே.
இல்லை ரெண்டுமே நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன், ரெண்டு கிரகங்கள் நல்லா இருக்குது அப்படின்னா முயற்சி பண்ணுங்க, நார்மலாகவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதோட டாக்டரோட சப்போர்ட்டை வந்து கேட்டுங்க.
ஓகே.
ஏன்னா அறிவியலோட அமைப்பு இன்னைக்கு அப்படியே வளர்ச்சி அடைஞ்சு போச்சு.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையை வந்து ஒரு கருவை எடுத்து வளர்க்குறதுங்க அந்த காலத்தில் கற்பனை கூட நினைக்க முடியாது.
ஓ!
இன்னைக்கு என்னென்னா அவ்வளோ வளர்ச்சியில் இன்னைக்கு வந்து அந்த கருவை எடுத்து கருமுட்டையை வந்து செலுத்தி
அந்த டெஸ்ட் டியூப் பேபி எந்த டைம்ல பண்ணணுன்றத முதற்கொண்டு அக்யூரேட்டா ஏஎல்பி ஜோதிட முறையில சொல்ல முடியும். இந்த டைம்ல பண்ணா நல்லது அப்படின்னு.
அந்த டைமில் நடக்கும், இந்த டைமில் தான் நடக்கும், இதுதான் டைம், இதுக்கு முன்னாடியும் நடக்காது பின்னாடியும் நடக்காது.
ஆ. ஓ!
இப்போ நம்ம ஒரு மளிகை கடைக்கு போகிறோம், மளிகை கடையில் போய் இன்னைக்கு தங்க ரேட்டை கேட்போம்ல.
ஆஹா.
அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க குழந்தை இல்லைங்கிறது ஒரு பக்கம், இவங்களுக்கே ஒரு ஐடியா பண்ணி வச்சுருப்பாங்க, இந்த ஆகஸ்ட் வரட்டும், ஆகஸ்ட் வந்தால் நம்ம வந்து ஒரு விஷயம் கிரியேட் பண்ணுவோம். அப்போ அந்த காலத்தை இவங்களே சில விஷயங்களை முன்னாடி முடிவு பண்ணிடுவாங்க.
வீணடிக்கிறாங்க.
இந்த 2-3 வேலை வீட்டில் 2-3 ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் டாக்டர் போய் பார்ப்பேன்பாங்க.
ஓ! ஓகே.
இந்த 3 மாதம் தள்ளி போட்டுருவாங்க, ஜூன் ஜூலை வரையும் விட்டுருவாங்க.
ஓ!
ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி பிறகு போவோம் சார் அப்படிமா. அப்போ இந்த காரண காரியங்களை வந்து அவங்களுக்கு முன்கூட்டி இண்டிவிஜுவலாகவே சில பேர் சொல்லுவோம். நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எனக்கு அங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது, அந்த வேலை பார்த்துட்டு போகிறேன், இந்த வேலையை பார்த்துட்டு போகிறேன், இப்படி தள்ளி போடுவாங்க.
ம், ம். தள்ளி போட்டுட்டே இருப்பாங்க.
தள்ளி போட்டு அந்த டைமிங்கில் போய் கரெக்டாக வந்து அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி குழந்தை பிறப்புங்கிறது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியமான ஒன்றா தான் இருக்குது.
ஓகே.
அதில் 100ல் வந்து ஒரு 10 20 மட்டும்தான் அந்த மாரி உடல் மிஸ் ஆகும்.
மிஸ் ஆகுறது. ஓகே.
இதில் ஃபஸ்ட்டு இந்த குழந்தை பிறப்புன்னா குரு பலப்படணுங்க.
ம். ஓகே.
இந்த குரு பகவான் பலப்பட்டால் மட்டும்தாங்க அந்த குழந்தை பிறப்பு ஒரு ஆத்மார்த்தமாக திருப்தியான சந்தோஷமாக இருக்கும். இல்லை சார் எனக்கு குருவே நீசமாக இருக்குது, இல்லை குருவே இந்த மாதிரி ராகுவோட சேர்ந்துருக்கு, குரு செவ்வாயோட சேர்ந்துருக்கு, குரு சந்திரனோட சேர்ந்துருக்கு, குரு வந்து ஏதோ ஒரு கிரகத்தோடு சேர்ந்துருக்குன்னு வச்சுங்க.
ம்.
குரு சூரியன், குரு சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கும் அது குழந்தை பிறப்பில்.
ஓகே. ஓ!
இப்போ அப்படி ஒரு நிகழ்வு இருக்குது, ஆனால் எனக்கு குழந்தை பிறந்துட்டுன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுங்களேன். குழந்தை பிறப்பு பிறந்ததுக்கு பிறகு குழந்தை மூலமாக தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஜாதகருங்கிறது விதியாக இருக்குங்க.
ஓ!
இவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை தெரியுமில்ல, என் ஜாதகத்தில் அப்படி இருக்குது, எனக்கெல்லாம் குழந்தை எல்லாம் சூப்பராக நல்லபடியாக தான் பிறந்துச்சுன்னு எத்தனை பேர் சொல்லுவாங்க என்கிட்ட.
ம், ம்,
அப்போ இந்த குழந்தை மூலமாகவே தண்டனை பெறக்கூடிய அப்பாவாக மாறுவார்.
ஓகே.
குரு பலப்பட்டால் மட்டும்தாங்க.
குழந்தை பாக்கியம்.
வம்ச விருத்தினாலே ஒரு ஆணுக்கு செவ்வாய் எப்படி பலப்படணும், பெண்ணுக்கு சுக்கிரன் பலப்படணும், குழந்தை என்ன குரு பலப்படணுங்க. இந்த 3 கிரகம் பலப்பட்டுச்சுன்னா தான் குழந்தையோட பிறப்பு திருப்தியாக இருக்கும், குழந்தையோட அந்த பிறந்தது பிறகு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ மிதுன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே வந்து சுக்கிரனும் குருவும் பலம் படணும். இந்த சுக்கிரன் குரு பலப்பட்டுச்சுன்னாலே கொஞ்சம் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கும்.
ஓகே. ம். ம்.
இல்லை சுக்கிரனும் 6 8 10 12 மறைஞ்சு குருவும் 6 8 10 12 மறைஞ்சு இருந்துச்சுன்னா அந்த பிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா?
ம்.
இருக்காது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடக லக்கணம்.
ஓகே.
அப்போ செவ்வாயும் செவ்வாய் எவ்வளோக்கு எவ்வளோக்கு அந்த கடக லக்கணத்து செவ்வாய் பலப்பட்டுச்சுனாலே குழந்தை பிறப்பும் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஏன்னா இந்த கடக ராசியை பொறுத்தளவுக்கு இந்த சந்திரன் செவ்வாய் என்ன பண்ணணும், ஜாதகருடைய உடம்பு வீக்காக முடியும்.
ஓ.
சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட்டாலும் சரியாக சாப்பிட மாட்டாங்க. அவங்க உடம்பு அவங்களே கெடுத்துக்கிட்டு இந்த கடக லக்கணம் கடகராசி ஏஎல்பி போகும்போது ரொம்ப கஷ்டப்படும்.
ஓ.
அது இவங்க சொன்னால் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க.
ம்.
அதே சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணம் குரு, அதேமாரி சிம்ம லக்கணம் குரு பலப்பட்டுச்சுனாலே கண்டிப்பாக பெரிய யோகத்தை கொடுத்துரும்.
ம்.
அவங்க இருக்கக்கூடிய இடத்தாலே பிரச்சனை ஆகும்.
ஓகே.
நல்லா பார்த்துங்க, இந்த சிம்ம லக்கணத்துக்கு எங்கே பிரச்சனை ஆகும்னா உடம்புல பிரச்சனைங்கிறது ஒரு பக்கம். அதேமாரி பெண்ணாக இருந்தால் நீர்க்கட்டி, நீர்க்குமிழி, நீர்க்கட்டி மூலமாக பிரச்சனை.
ஓ.
அது ஆணாக இருந்துச்சுன்னா முழுக்க முழுக்க ஆணே வந்து அந்த சுய இன்பத்தால் அந்த ஒரு நிகழ்வு வந்து பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும்.
ஓகே. ஓகே.
அதேமாரி கனவு கற்பனைகள் மூலமாக, ஆசைகள் மூலமாக, ஒரு கற்பனை மூலமாக ஒரு வாழ்க்கை நடத்தக்கூடிய அமைப்பாகவே சில நேரத்தில் உண்டு பண்ணும்.
ம். ம். ஓகே.
அந்த கற்பனைகள் மூலமாக குழந்தை பிறப்பு தள்ளி போகும். அப்போ வந்து குரு பலப்படணும். குரு வந்து பலப்பட்டால் மட்டும்தான் யோகத்தை கொடுக்கும் சிம்மத்துக்கு.
சிம்மத்துக்கு சிம்மம் ஏஎல்பிக்கு.
அது சுக்கிரன் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்.
ஓகே.
குரு சுக்கிரன் சப்போர்ட் பண்ணிச்சுனாலே நல்லாயிருக்கும். அடுத்தது கன்னி லக்கணம்.
கன்னி.
கன்னி லக்கணத்தை பொறுத்தளவுக்கு புதனும் சனியும் பலப்படணும்.
ம்.
புதனும் சனியும் பலப்பட்டு இவங்க 2 பேரும் 6 8 இல்லாமல் இருந்தால் மருத்துவத்தின் மூலமாக குழந்தை பிறப்பு உண்டு.
ஓகே.
துலாம் லக்கணம், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சனியும் சந்திரனும் அந்த துலா லக்கணத்தில் குழந்தை பிறக்கும் போது 10 வருஷ காலத்தில் யாருக்காச்சும் போணுச்சுன்னா, ஏஎல்பி போணுச்சுன்னா மிக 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 கவனமாக இருக்கணும்.
ஓகே. ம்.
எவ்வளோ வேதனைங்கிறீங்க, 2 தடவை 3 தடவை 4 தடவை போட்டு படுத்து எடுத்து அவங்க தான் பார்த்தீங்கன்னா துலா லக்கணக்காரங்க பார்த்தீங்கன்னா தத்துப்புள்ள எடுத்துடுவாங்க டக்குன்னு.
ஓகே. ஓ.
அந்த மேஷ லக்கணமும் துலா லக்கணமும் தத்துப்புள்ள எடுக்கிறது முதல்ல இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓகே.
அது சில நேரம் வந்து தத்துப்புள்ள எடுக்கிறது யோகத்தையும் கொடுத்துரும், தத்துப்புள்ள எடுத்து அவயோகத்தையும் கொடுத்துரும்.
ஓகே.
இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பெரிய ஒருத்தர் வந்து தத்துப்புள்ள எடுத்துட்டு பெரிய பிரச்சனை ஆனிச்சு, பெரிய அளவில் பிரச்சனை ஆனிச்சு.
ஆமா, ஆமா.
அடுத்து வந்து அரசியல் பிரபலம்.
அரசியல் பிரபலம் ஒருத்தர். ஆமா.
அதேமாரி அடுத்தது விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணம் குரு பலப்படணும். அப்போ விருச்சிக லக்கணத்துக்கு என்ன அப்படின்னா உடல் உபாதைகள் மூலமாக தான் இந்த பிரச்சனை இருக்குது, உடலில் பிரச்சனை இருக்குது.
ம். ஓ. ம். ம்.
இப்போ முன்னாடி எப்படி நம்ம சிம்மத்தை சொன்னோம் மனசில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னோம்லோ, இந்த விருச்சிகத்து வரும்போது முழுக்க முழுக்க உடல் தான் காரணமாக அமையும்.
ஆமா. ஓகே.
உடலோட தாங்கக்கூடிய சக்தி இருக்காது, கொடுக்கக்கூடிய சக்தி இருக்காது, பெறக்கூடிய சக்தி இருக்காது. அதே தனுசு லக்கணமாக இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் பலப்படணும்.
ம்.
செவ்வாய் பலப்பட்டும் புதனும் பலப்பட்டுச்சுன்னா இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ டாக்டர்கிட்ட போய் ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஏப்பா குழந்தை இவ்வளோ செலவு பண்ணுற, இதுக்கு நீ என்ன பண்ணுவா?
ம்.
அப்போ இது வந்து ஆர்குமெண்ட் பண்ணக்கூடிய இடம் இல்லை.
ஓகே.
நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு எப்படியாச்சும் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அணுகுமுறையில் கரெக்டாக இருக்கும்.
அணுகுமுறைகள் மூலமாகவே தடைபடும்.
ஓகே.
அப்போ கரெக்டாக போய் ஃபாலோ பண்ணாங்கனாலே டாக்டரை பிடிச்சாங்கன்னா சரியாயிடும்.
கிடைக்கும்.
அடுத்து மகர லக்னம், சுக்கிரன் பலப்படும். சுக்கிரன் பலப்பட்டுச்சுனாலே மகர லக்னத்து யோகத்தை கொடுத்துரும்.
ம். ஓகே.
அடுத்தது கும்ப லக்னம். கும்பலக்கணத்துக்கு அதே புதனும் செவ்வாயும் பலமாக யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு.
ம். ம்.
புதன் செவ்வாய் சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு வாழ்க்கையில் குழந்தைகள் வந்து ஆப்ரேஷன் இல்லை மருத்துவ செலவுகள் மூலமாக இல்லை ஐவிஎஃப் மூலமாக செயற்கை கருவூட்டல் மூலமாக தான் குழந்தை பிறக்கும்.
ஓகேங்க.
அடுத்த மீன லக்னம். அப்போ சந்திரன் குருவும்.
ம்.
இப்போ என்ன அப்படின்னா இது எதிர்பாராத யோகத்தை கொடுக்கும். சில நேரங்களில் இவன் வைக்கக்கூடிய குழந்தை இரட்டை குழந்தைகளாக பிறக்கக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு இருக்குது.
ஓகே.
இப்படி நிறைய ஜாதகங்கள்.
ஓகேங்க.
ஏன்னா இதை வந்து நான் ரொம்ப ஒன்று தான் சொல்லியிருக்கேன். இது வந்து உண்மையிலேயே எவ்வளோ புரியுது அப்படின்னு தெரியல. உங்களுடைய ஜாதகத்தில் என்ன கிரக அமைப்பு இருக்குது, என்ன சேர்க்கை இருக்குன்னு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அதிகமாக செலவு பண்ணிட்டு, ஏன்னா பெரும் தொகை செலவு பண்ணுறாங்க, உடலோட சேதமும் வேற.
ஆமாம்.
இந்த மருத்துவ
மன உளைச்சல்களும் அதிகமாக இருக்கும்.
என்ன என்ன நடக்குது, எப்படி விசேஷம் உண்டா அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கண்டிப்பாக.
நம்ம யதார்த்தமோட கேட்குறாங்க, அவங்களோட ஆதங்கத்தில், அவங்களோட ஆசைகளை, அவங்களோட சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் கேட்குறாங்க. உங்கள் வீட்டில் எதுவும் விசேஷம் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இவங்களால சொல்ல முடியலை. அதுமாரி உள்ளவங்களை ஃபஸ்ட்டு தயவு செய்து கேட்காதீங்க. ஏன்னா அவங்களே இருந்தால் சொல்ல போகிறாங்க. குழந்தை பிறந்தா தெரியாமலே போட போகுது.
கண்டிப்பாக.
குழந்தை பிறக்கலன்னா முதல்ல வீட்டில் எதுவும் விசேஷம் உண்டா, வீட்டில் சிறப்பு செய்தி உண்டான்னு கேட்பாங்க. ஏதோ நம்ம வந்து கேட்கணும்னு சந்தோஷத்தை கேட்கறது, ஆதங்கத்தை கேட்கறது ரெண்டு பேர்.
கண்டிப்பாக.
சில பேர் கேட்கணும்னு இந்த மனசை புண்படுத்தணும்னே சில பேர் கேட்கறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ என்ன
ஆனால் அவங்கள்ட்ட முதல்ல பாசிட்டிவாக பேசுகிறதே பெரிய ஆறுதலாக இருக்கும்ல. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போகிறோம்.
இல்லை பேச வேண்டியது அவசியம் இல்லையே.
ம்.
அது குழந்தை பிறந்தா பிறக்கட்டுமே, அது அவங்க வீட்டில் குழந்தை பிறக்கும் போது ஏன் நான் குழந்தை பிறந்தானே பிறக்கல நான், அது என்னமோ போயிட்டு உங்கள் வீட்டில் விஷயம் உண்டா, உண்டு சிறப்பு உண்டா, உங்கள் வீட்டில் என்ன நடக்குது, எப்படி இருக்கீங்க, என்ன நடந்துச்சு, இது வந்து இதுவே மன உளைச்சலை ஏற்படுத்தும்.
ம். ஓகே.
அதை விட்டு வந்து கணவன் மனைவி பொறுத்தவரை இதுவே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். தயவு செய்து வந்து அந்த மாதிரி குழந்தை பிறக்கக்கூடிய லேட்டாகக்கூடிய நண்பர்கள்ட்ட, கணவன் மனைவிட்ட போயிட்டு இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. பாவம். ஏன்னா அவங்களே அவங்க ஒரு மன அழுத்தத்தில் இருப்பாங்க.
டிஸ்கஸ் பண்ண வேணாம்.
அவங்களா பேசப்பட்டு விருப்பப்பட்டு நம்மகிட்ட பேசுனாங்கன்னா நீங்கள் அதுக்கான அறிவுரைகளை வழங்கலாம். இது நார்மலாக உடல் வாகால, இந்த காலதாமதால், உணவுகளால், உணவு சம்மந்தப்பட்டதால் இந்த பிரச்சனை வருது.
ஓகே.
உணவுகளை மாற்றி எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்ற முடியும்.
அப்படின்னு புரியும்.
காலம் வரணும், காலம் வரணும்ல.
ஓகே. இப்போ டெஸ்ட் பேபி ட்ரீட்மெண்ட்டு சக்ஸஸ் ஆகிறதுக்கு இந்த கடவுளை இப்போ போயிட்டுருக்காங்க, அவங்க சக்ஸஸ் ஆகணும்னா இந்த கடவுளை வணங்குங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன அவர் வழிபாட்டு முறைகள் ஏதாவது அந்த மாதிரி.
இல்லை, பைரவர் தான், பைரவரோட வழிபாடு தான்.
ம்.
அதில் பைரவரோட வழிபாடு, தன்வந்திரி பகவானோட வழிபாடு. எப்பயுமே தன்வந்திரி பகவான் மருத்துவம் அப்படின்னா தன்வந்திரி பகவான்.
ஓகே.
அதில் வந்து பைரவரோட வழிபாடு மட்டும்தான், வேறு ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
நீங்கள் அது யார் என்ன எதுனாலும் சரி பைரவரோட
எந்த மாதிரி ஒரு வழிபாடுங்க பைரவர்?
இல்லை இல்லை என்ன இல்லை இல்லை இது என்னென்னா ஃபஸ்ட்டு வழிபாடுங்கிறத விட இவங்க என்ன பண்ணணும், இந்த குழந்தை இல்லாதவங்க காலையில் 4:30 to 6க்குள்ளே குளிச்சணும், தலை குளிக்கணும்.
அஷ்டமி வழிபாடு. ம். ம்.
இவங்களோட உடல் உஷ்ணம் அதிகரித்து அதிகரிக்காதான் கர்ப்பப்பை வந்து வீக் ஆகிறது.
வீக் ஆகும்.
அது ஃபஸ்ட்டு மருத்துவத்திற்கு முன்னாடி நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக சொல்லுவேன், தலைமுடி வந்து இறுக்கி பின்னி போடணும் அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ம்.
இதை பற்றி நான் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, மருதாணி போடுறது.
ஓகே.
ஏன்னா வழிபாட்டு முறைகளுக்கு முன்னாடி இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் ஃபஸ்ட்டு.
ஓகே.
அந்த காலத்தில் தலைமுடி இறுக்கி பின்னும்போது கருப்பு போய் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா.
ஓ!
நம்ம அந்த காலத்தில் எப்படி எண்ணெயே இருக்காது அந்த காலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னா எத்தனை லிட்டர்னாலும் வாங்கி கொடுக்குறதுக்கு ஆள் இருக்காங்க வீட்டில்.
ம். ம். கண்டிப்பா.
ஆனால் தலையை என்னைக்காச்சும் யாராச்சும் பின்னி போட்டிருக்காங்களா? தலையை விரித்து தான் போட்டிருக்கு. இந்த தலை விரித்து போட்டாலே உஷ்ணம் அதிகமாகிடும்.
ம். ஓகே.
அதேமாரி அந்த காலத்தில் கோலம் போடுறது, கோலம் போடும்போது அந்த கர்ப்பப்பை விரிவடையும்.
ம். ஓகே.
அதாவது கர்ப்பமாக இருக்கும்போது கோலம் போடக்கூடாது, ஏன்னா கர்ப்பப்பை விரியக்கூடாது.
ஓகே.
கர்ப்பம் தரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, கோலம் போடும்போது என்ன பண்ணும் அப்படின்னா, அது உட்காந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆசனம் வந்து எப்படின்னா, ஐயனார் எப்படி உட்காந்துருப்பார் அந்த மாதிரி ஒரு ஆசனத்தை வந்து அவங்க பயன்படுத்துவாங்க.
ஆமா. ஓகே.
அதேமாரி நின்றுக்கிட்டு கோலம் போடும்போது, குமிஞ்சிக்கிட்டு கோலம் போடும்போது இடுப்பும் அந்த கர்ப்பப்பையும் அவ்வளோ சந்தோஷப்படும்.
இடுப்பு வலுப்பு.
அந்த உஷ்ணம் எல்லாமே அதால் வந்து வெளியில் ஆகும்.
ஓகே.
அது வந்து பெரிய சந்தோஷம்.
சரிங்க.
இந்த மாதிரி நிகழ்வு மருதாணி அதிகமாக போடுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில்.
ம்.
கையில் காலில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மருதாணி அதிகமாக போடுறது. அதேமாதிரி நெத்தியில் இருக்கக்கூடிய பொட்டு வந்து பார்த்தீங்கன்னா குங்குமம் போட்டு, குளிர்ச்சி குங்குமம் பொட்டு வைக்கிறது.
குளிர்ச்சி. ஓகே.
தலையில் நெத்தி ஏர் நெத்தி நெத்தி பொட்டு வைக்கிறது.
ஓகே.
அதேமாரி இடுப்பில் கட்டக்கூடிய பாவாடை, அதை வந்து பாவாடை இறுக்கி கட்டி அந்த கர்ப்பப்பையை தாங்கி டைட் பண்ணி வைப்பாங்க.
ம். ம். டைட் பண்ணும். ஓகே. ஓகே.
அதேமாரி ஒவ்வொன்றும், அதேமாரி நம்ம மாதவிடாய் சம்மந்தப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய நாப்கின், இதெல்லாம் ஒரு உணவு சம்மந்தப்பட்டது. இதெல்லாமே பிரச்சனை.
இது எல்லாமே கன்சிடர் பண்ணணும்.
அதெல்லாம் இதெல்லாம் இதுதான் பிரச்சனை. வேற என்ன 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 அந்த காலத்தில் மாறி போச்சு, காலம் எதுவும் மாறி போச்சா?
ம்.
அதே 24 மணி நேரம் தான்.
ஓகே.
நம்மளாம் மாறிக்கிட்டோம், நம்மளாம் அனுபவிக்கிறோம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா 100 பேரில் 40, 35, 40 பேர் வந்து 35% 35 பேருக்கு வந்து குழந்தைகள பிரச்சனை இருக்குது, குழந்தைகளால் பிரச்சனை இருக்குது இப்படிங்கிற சூழ்நிலை வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப கவனமாக எடுத்து செல்ல வேண்டிய காலகட்டம்.
ஓகே. ம். ஓகே.
ஏன்னா
வாழ்க்கை முறை மாற்றம் தான் இது எல்லாத்துக்கும் அடிப்படைன்றீங்க காரணமாமே.
நம்ம அன்னைக்கு 4:30 மணிக்கு 5 மணிக்கு எழுந்திரிச்சவங்க இன்றைக்கி 9 மணிக்கு எழுந்திரிக்கிறோம்.
கண்டிப்பா.
9 மணிக்கு எழுந்திரிக்கும்போது உடல் உஷ்ணம் இல்லாமல் எப்படி இருக்கும்?
நிச்சயமா.
சப்போஸ் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்றது பெரிய விஷயம் இல்லை, டாக்டர் சொல்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. நான் அந்த டாக்டர்கிட்ட போனால் நடக்கலை, இந்த டாக்டர்கிட்ட போனால் நடக்கலை, அந்த அவர் சொன்னால் நடக்கலை, இவர் செஞ்சால் நடக்கலை. ஏன் நடக்கலை? நம்ம 4:30 மணிக்கு எழுந்திரிக்கிறோம்ல, 4 5 மணிக்கு எழுந்திரிக்கிறோம்ல, 6 மணிக்கு எழுந்திரிக்கிறோம்ல, 9 மணிக்கு எழுந்திரிச்சு அப்போ தான் பல் விளக்குறோம்.
ம். ம்.
அப்புறம் எதுக்குங்க? எப்படிங்க உடல் உஷ்ணம் இருந்தால் எப்படிங்க அவங்க டாக்டர் என்ன மருந்து கொடுத்தாலும் எப்படிங்க அதை எடுத்துக்கும்?
ஓகே.
இதெல்லாம் நம்மளே கொஞ்சம் மாற்றணும்ல, மாற்றணுங்க நம்மளே.
கன்சிடர் பண்ணணும். ஓகே. நிச்சயமா.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரியோர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவாங்க கல்யாணம் ஆகிட்டு. அதேமாரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இந்த காலகட்டத்தில் பெரியோரோட ஆசீர்வாதம், ஏன்னா குருவோட ஆசீர்வாதம், குலதெய்வத்தோட ஆசீர்வாதமெல்லாம் வேணுங்க.
ஓகே.
இதெல்லாம் பண்ணவே கிடையாது. நம்ம பாட்டுக்கு நம்ம எல்லாமே இயற்கை வந்து மேலேருந்து கொடுத்துருவாருன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கொடுக்க மாட்டார். ஆத்மார்த்தமாக திருப்தியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் வேணுங்க. அப்பா அம்மா ஆசீர்வாதம் இருந்தால் தான் வாழ்க்கை ஜெயிக்கும்.
ஓகே.
அதேமாரி இந்த குழந்தை இல்லாத காரணம் பார்த்தீங்கன்னா, இதேமாரி ஆண்களை பொறுத்தளவுக்கு இந்த கனவு கற்பனைகளோடு வாழக்கூடிய நிகழ்வு. அந்த காலகட்டத்தில் வந்து என்னென்ன தெரியாமல் இருந்துச்சு.
ம்.
இந்த காலகட்டத்தில் கனவு கற்பனைகளோடு வாழும்போது உடலோட தன்மை ரொம்ப ரொம்ப கம்மியாக போச்சு. இந்த வீரியங்கிறது ரொம்ப கம்மியாக போச்சு.
ம்.
அது வந்து சுய இன்ப பழக்கத்துலேயும் ஒரு பக்கம் இருக்குது.
ஓகே.
அதேமாதிரி வாழ்க்கையில் வந்து நிறைய நினைவுகளோட வாழ்க்கை வாழ்கிறாங்க இந்த காலகட்டத்தில்.
ம். ம்.
அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஒரு நிகழ்வு.
இதுலேருந்து தான் எல்லாம் வெளியில் வரணும்.
இதுலேருந்து வெளில வந்தால் தான் அது வந்து நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து எப்படி நம்ம மாறணும் அப்படின்னா, நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இவங்க காலையில் இதே மாதிரி எழுந்திரிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இது மாதிரி பார்க்குறது. அதேமாதிரி இரவு நேர வேலைகள் மூலமாக இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ஒரு தள்ளப்பட்டிருக்கும்.
தள்ளப்பட்டிருக்கோம்.
பகல் நேரத்தில் வேலை பார்த்துட்டு இரவு நேரத்தில், அதுவும் ஆண் பெண் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வேலைக்கு போவாங்க, ஒருத்தர் வந்து வீட்டில் வந்து ஒரு வீட்டு வேலையை சந்தோஷமாக கவனிப்பாங்க, வீட்டில் உள்ள நிகழ்வுகளை பார்ப்பாங்க. அப்போ இரண்டு பேருக்கும் அந்த உடல் உறவுங்கிறது சந்தோஷமாக இரவு நேரத்தில் அமைச்சு. இப்போ பகலில் ஒருத்தர், நைட்டில் ஒருத்தர், நைட்டில் ரெண்டு பேருமே வெளியில் வந்து வேலைகளுக்காக செல்லும்போது அந்த அமைப்பு, உடலோட அமைப்பு, உடலோட பொருத்தமே அமையலை.
ஓகே.
உடலோட பொருத்தம் அமையலைன்னா எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
அது இரவு நேர தொழில்கள் வரும்போது உஷ்ணம் அதிகமாகிடும்.
ஓகே.
இந்த மாதிரி காரணிகளை நம்மளே ஏற்படுத்திக்கிட்டோம்.
ம். ம்.
அதுவும் இல்லாமல் இப்போ என்ன பண்ணோம், கல்யாணம் ஆகி 3 வருஷம் தள்ளி போடுறது, 6 வருஷம் தள்ளி போடுறது. 3 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், கர்ப்பப்பை அங்கே வந்து எதிர்பார்த்த அளவு இருக்காது, அதில் குழந்தை இல்லாமல் போடுது.
ம்.
இப்போ இந்த கிரகங்கள் வந்து இப்படி தான் செய்யும்.
ஓகே.
இப்போ சனியோட ஆதிக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இரவு நேரத்தை வேலையை கொடு, பணத்தை கொடு, பொருளை கொடு, சொந்த வீட்டை கட்டி கொடு, எல்லாத்தையும் கட்டி வச்சு, ஆனால் குழந்தை இல்லாமல் போடும்.
ம். ம். ஓகே.
சனியோட ஆதிக்கங்க. அப்போ இரவு நேர வேலை, அப்போ கொஞ்சம் இரவு நேர வேலைகளை தள்ளி போடுறது.
ஓ.
அவங்கள்ட்ட சொல்லிட்டு இதை எனக்கு பகலில் டியூட்டி கொடுங்க, நம்ம தான் கேட்கணும்.
ஓகே. ம். ம்.
நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும்.
ஓகே.
எனக்கு இரவு நேரத்துலையும் வேலை வேணும், உடலும் உஷ்ணமாகணும், எனக்கு குழந்தையும் பிறக்கணும், நான் நல்லா இருக்கணும், பணமும் வேணும், இதெல்லாம் எப்படி கற்பனையா?
கண்டிப்பா.
அந்த காலத்தில் இரவு நேர வேலை கிடையாதுயா. இப்போ வந்து 20 வருஷம் 30 வருஷத்துக்குள்ளே வந்த வேலை தான் இரவு நேரத்தில் அதிகமாக வேலை ஈடுபாடு.
ஆமா. வெளிநாட்டு வேலைகள் எடுக்கிறதுனால தானே இந்த இரவு நேர வேலைகள்.
ஆமாம்மா, வெளிநாட்டு வேலை அது ஒரு பெரிய ஒரு நிகழ்வு.
ஆமா.
அதை பற்றி நிறைய பேசுவோம் நம்ம.
சரிங்க ஐயா.
என்ன கிரக நினைவுகள் வந்து இந்த குரு பகவான் பலப்படணும். குரு பகவான்ங்கிறது அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் தான் குரு. குருங்கிறது உங்களோட யாரெல்லாம் உங்களுக்கு வழிகாட்டுறாங்களோ, உங்களுடைய வாழ்க்கையில் வழிகாட்டுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நினச்சிங்க. இல்லை ரமண மகரிஷி பலமாக பிடிங்க, உங்கள் வாழ்க்கை வந்து வளமாகும். ஏன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு அர்த்தம் உள்ளது. கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து, அப்பா அம்மாங்கிற அந்தஸ்து வரக்கூடிய இடம் வந்து குழந்தைகள். குழந்தைகளோட நினைவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு அடுத்த கட்ட பரிணாமத்திற்கு நம்மளை அழைச்சிட்டு போகிறது. நம்மளோட கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய வாழ்க்கை முறைகள், நம்மளுடைய இனம், நம்மளுடைய மொழி, இதெல்லாம் அடுத்தடுத்து நகர்த்துறதுக்கு தான் இந்த ஒரு இறைவன் படைத்த ஒரு நிகழ்வு தான் இந்த குழந்தை. இந்த குழந்தை வந்து கண்டிப்பாக வந்து நிறைய நிகழ்வுகள் இருக்குது. இதை பற்றி நிறைய பேசணும். ஆனால் மருத்துவத்து அளவு இன்றைக்கி மருத்துவம் வந்து தான் குழந்தை பிறக்கணுங்கிற அளவுக்கு வந்துட்டு கிரக இணைவுகள் இப்படியெல்லாம் இருக்குது. நீங்களும் வந்து மாறணும். நீங்களும் வந்து இந்த கிரகங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை வந்து வளமாகும், வாழ்க்கை யோகமாக மாறும் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும்.
ஓகே. இந்த குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுக்கு கிரகங்கள் எவ்வளவுக்கு காரணமோ அதை விட மனிதர்களோட கலாச்சார சீர்கேடு தான் அதிகமான காரணங்க இருக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மிக்க நன்றி உங்களுடைய கருத்துக்கள் பரிமாற்றத்துக்கு.
நன்றி, வணக்கம்.